பிரதோஷத்தன்று நீங்கள் சிவாலயத்தில் சொல்ல வேண்டிய வழிபாடு இதுதான். ஆலம் காலம் என்ற இரண்டு விஷயத்தையும் அமுதமாய் கருதி அருந்தி உலகை காத்த பிரதோஷ மகாமூர்த்தியே, nandi யின் கொம்புகளுக்கு நடுவில் பிரத்யூஷம் என்னும் இந்த மாலை வேளையில் நடனமாடுபவரே, முப்பத்து முக்கோடி தேவர்களும் இப்போது உன்னை வணங்க வந்துள்ளனர். அவர்களுடன் இணைந்து நானும் உன்னை வணங்குகிறேன். இவ்வாறு சொல்வதன் மூலம் பாதுகாப்பான வாழ்வு கிடைக்கும். நாகதோஷம் உள்ளவர்களுக்கு அது நீங்கி தொழில், திருமணம் சிறப்பாக நடக்கும். சிவாலயத்தில் காளை வடிவ nandi யின் மட்டுமல்ல, மனித வடிவில் உள்ள அதிகார nandi முன்பும் இவ்வாறு சொல்லி வழிபட வேண்டும். சிவன் சன்னதி முன்புள்ள மகா மண்டப நுழைவு பகுதியில் அதிகார nandi வடக்கு நோக்கி இருப்பார். இவரை அடுத்து சில கோயில்களில் சூரியனை மேற்கு நோக்கி பிரதிஷ்டை செய்திருப்பர். அதிகார nandi யை இரண்டாம் ஈஸ்வரன் என்பர். இவரிடம் அதிகார nandi பகவானை நமது தலைவர் சிவன் சன்னதிக்குள் நுழைய அனுமதி வேண்டும் என்று சொல்லிவிட்டு சன்னதிக்குள் செல்ல வேண்டும். இவரிடம் அனுமதி பெறும் அதிகாரத்தை சிவனே இவருக்கு வழங்கியுள்ளதால் தான் அதிகார nandi என்று பெயர் பெற்றுள்ளார்.